தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த சுய உதவி குழுவை பற்றி மட்டுமே பேசினா இந்த வட்டிக்கடை ஃபைனான்ஸ்னால ஏற்படக்கூடிய பெண்களுக்குள் ஏற்படக்கூடிய மிக மோசமான செயல், ஹராம் ஹலாலுடைய பேணுதலே கிடையாது. உண்ணுகின்ற உணவு, குடிக்கக்கூடிய குடிப்பு அத்தனையும் ஹராம். அந்த ஹராமை உண்டு வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு கொடுத்து வட்டிக்கு கட்டி அப்படின்னே இருக்கிறப்போ அந்த வீட்டிலிருந்து உண்ணக்கூடிய குழந்தை ஒரு ஹராமான உணவை உண்டு வளர்ந்தால் அதனுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் எப்படி நல்லதாக இருக்கும்? ஒரு ஹராமான உணவை உண்டு வளரக்கூடிய இளைஞன், வாலிபன், ஒரு இளம் பெண், அவளுடைய செயல்பாடுகள், அவளுடைய எண்ணங்கள் எப்படி பரிசுத்தமாக இருக்கும்? ஒரு ஹராமான உணவிலேயே உண்டு வளர்ந்து வரக்கூடிய ஒரு குடும்ப தலைவனுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும்? எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணம் அங்க வீட்டில் இருக்கிற சாதாரண குழுவுக்கு பணம் கட்டுறேன் அப்படிங்கிற அந்த வட்டியிலிருந்து துவங்குகிறது. அதில் எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம்லாம் நடக்குது அப்படின்னா பலர்கிட்ட, அதாவது உன்னோட ஆதார் கார்டை கொடு, அதை வச்சு நான் வந்து பணம் வாங்கி தரேன், எவ்வளோ பணம் வருதோ அதில் உனக்கு பாதி எனக்கு பாதி, நான் பாதி கட்டிடுறேன் நீ பாதி கட்டிடு, கட்டுறது டாக்குமெண்ட்டு எல்லாமே ஒன்றுது, ஆனால் பணத்தில் மட்டும் நீ 1 லட்ச ரூபா வாங்கினா 50 ரூபா எனக்கு, 50 ரூபா உனக்கு, பணம் கட்டுறப்ப நான் பாதி கொடுப்பேன் நீ பாதி கொடுப்பேன். இந்த மாதிரி ஒரு 25-50 பேர்கிட்ட வாங்கிட்டா ஆம்பளைங்க லட்ச ரூபாய்க்கு தடுமாறிக்கிட்டு இருக்கவங்க, பொம்பளைங்க கோடிக்கணக்காக அல்வா கொடுத்துட்டு அச்சு அசல் இல்லாமல் ஐபியோட ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. எந்த பேங்க்காரன்ட்டையும் எவன்ட்டையும் போய் ஒன்றும் பேச முடியலை, பண்ண முடியலை, ஒன்றும் பண்ண முடியாது. ஆளை போய் அடிச்சு பிடிச்சி இழுத்துட்டு வந்து ஸ்டேஷனில் நிறுத்தினா சங்கமாக அந்த பக்கம் பின்னாடி வெளியே போயிருமா அப்படின்னு சொல்லி அவன் அனுப்பிச்சு விடுறான். இதில் நேரடியாக நான் பார்த்து அனுபவிச்சதுனால வந்த தகவல்களை நான் சொல்லுகிறேன். இப்போ இதுவெல்லாம் இந்த மொஹல்லாவினுடைய மேம்பாடு என்கின்ற ஒன்று சரியாக இருந்தால், இருப்பவர்கள் தேவையுடையவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்தில் இருந்திருந்தால், இந்த பெண்கள் இவர்களுடைய தேவைக்கு யாரோ ஒரு மூன்றாவது நபரிடத்திலே சென்று கையேந்தி பிச்சை வாங்கி அதனால் குடும்பம் இப்படி நடுத்தருவுக்கு வர வேண்டிய சிரமம் ஏற்படுமா? இது இந்த சுய உதவி குழுவில் வரக்கூடிய இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். இதெல்லாம ஃபைனான்ஸ்காரங்கிட்ட போய் வாங்கி, அவங்கிட்ட வாங்கி, இவங்கிட்ட வாங்கி அபரிமிதமான பணங்களை இவர்கள் பெற்றுக்கொண்டு கடைசியில் அவனிடத்திலே தகாத முறையில் அழைக்கப்பட்டு அதனால் குடும்பத்தினுடைய மானம் நடுத்தெருவுக்கு வந்து அது கணவனுக்கு தெரிந்து குழந்தைகளுக்கு தெரிந்து இதனால் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் மிக மிக மோசமானது. இதுவெல்லாம் வெளிப்படையிலே பேசுவதற்கு அசிங்கமானவைகளாக இருந்தாலும் பேசாமலேயே இருந்து கொண்டிருக்க முடியாது. இது சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலங்கள். இவைகளுக்கெல்லாம் ஒரு சரியான தீர்வு எது?
பள்ளிவாசல் தான் தீர்வு. இவர்களுடைய தேவையை நிறைவேற்றி வைக்கக்கூடிய இறைவனிடத்திலே நீங்கள் கேட்டால் உங்களுக்கு கிடைக்கும், அதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவதற்கான அனைத்தும் உண்டு என்கின்ற இடத்தில் நம்முடைய பள்ளிவாசலை நாம் நகர்த்தி சென்றோம் என்றால் நம்முடைய மொஹல்லாவாசிகள் எக்காரணம் கொண்டும் இந்த மஸ்ஜிதை விடுத்து வேறொரு இடத்தில் சென்று நாம் நிற்க வேண்டிய அவசியமில்லை என்பதை புரிந்து கொண்டால் ஏன் இது போன்ற அவலங்கள் ஏற்படுகிறது? எங்க பள்ளிவாசல்ல வாழப்பாடியில நடந்த ஒரு நிகழ்ச்சி, கைரக்கம் அந்த ஆளுக்கு சரியான ஒரு இது இல்லை, 40 50 60 வயசு ஆகி போச்சு. ஆனால் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னால் 6 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆகும்னு சொன்னாங்க. 6 லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆகுதுன்னா 5 பைசா அந்த ஆள்கிட்ட இல்லை. அந்த ஆள் யாராவது கொடுக்குறத வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே இருக்கிறார். சொந்த பந்தம் இருக்கிறாங்க. கடைசியாக எங்கேயோ யாரோ சொல்லியிருந்துருக்கிறாங்க, மசூதிக்கு போங்க, பள்ளிவாசலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது உதவி செய்வாங்கன்னு. அவர் அதையெல்லாம் தாண்டி கடைசியில் அவர் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டார். பெட்டில் சேர்த்தியாச்சு, ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுங்கிற ரிசல்ட் வந்துருச்சு, டீட்டெயில் கொடுக்குறாங்க. அப்புறம் பள்ளிவாசலுக்கு தகவல், அவங்க சம்மந்தப்பட்டவங்க வர்றாங்க, இந்த மாதிரி இப்படி இருக்குது, இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், இவ்வளோ செய்யணும்னு சொல்கிறாங்க. அதை சம்மந்தப்பட்ட டீட்டெயிலை எம்எஸ்கேவுடைய மேலிடத்துக்கு நம்ம அனுப்பணும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் தொடர்ந்து போயிட்டுருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக. அப்போ அதில் அவங்களுக்கு சொன்னப்போ உடனே
உங்கள் பயானம் மாதிரி தொழுது கொஞ்ச நேரம் ஆரம்பிச்சுட்டு அப்புறம் மாலைக்கு இதாக ஆரம்பிச்சிடலாம்.
சரி சரி சரி
ஏன்னா டைம் இல்லை. அது இன்றைக்கி பயான் சொல்லிடுங்க. சரி, 6:37க்கு பாங்கு. இப்போ 2 நிமிஷம் முடிச்சிருங்க.
37
ஏன்னா எல்லாம் குளிச்சுட்டு மாதிரி ரெடியாகணுங்க.
சரி
அதனால்.
6 லட்சம் ரூபா நடக்கக்கூடிய அந்த ஆப்ரேஷனுக்கு சம்மந்தப்பட்ட டாக்டர்கள் அந்த சம்மந்தப்பட்ட டாக்டர் மூலமாகவே இன்னொரு டாக்டர்கிட்ட பேசி அந்த ஹைலைட் மேற்கொண்ட மேற்படை உள்ள நபர்கள்ட்ட பேசி வெறும் 50,000 ரூபாயில் இந்த ஆப்ரேஷனை முடிச்சு தர்றோம் அப்படின்னு சொல்லி பேசி ஒரு டோக்கன் ஒன்று நமக்கு ஃபாலோ பண்ணிட்டாங்க. அந்த டோக்கனை எப்போ ஃபாலோ பண்ணாங்க? மகரிபில் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு தலைவர், இது மாதிரி உங்களுக்கு வருவாங்க ஒருத்தர், அவங்களுக்கு இந்த டோக்கனை கொடுத்துருங்க. கரெக்டாக அவங்களும் வந்தாங்க. இஷா தொழுகைக்குடைய நேரம். இஷா தொழுகைக்கு வந்தப்போ தொழுது முடித்த உடனே ஜமாத்தில் நான் அறிவித்தேன், இந்த மாதிரி ஒரு மாற்று மதத்தினர் தேவைக்காக வேண்டி பள்ளிவாசலை நாடி வந்திருக்காங்க, நம்ம பள்ளிவாசலுடைய மஸ்ஜிது சேவைக்குழு சார்பாக இந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷனுக்கான டோக்கன் வழங்குறோம். 6 லட்சம் ரூபா மதிப்புள்ள ஆப்ரேஷன் வெறும் 50,000 ரூபாயில் முடிய போகுது. அது இல்லாமல் இப்போ அது தொடர்பாக ஒரு சின்ன துவா ஓதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தொழுது முடித்த பிறகு அந்த பெண்மணியும் வந்தாங்க. அந்த பெண்மணியினுடைய மாமா, இன்னொரு பையனும் வந்தான். அந்த பையன் இல்லைன்னா ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற பையன், பள்ளிவாசல்கள் மேலே ஈடுபாடே கிடையாது, முஸ்லீம்னா அப்படி இப்படின்னு கோச்சிங்கில் போய்ட்டு அந்த பையன் அவன் வந்து இதுக்குள்ளன்றதும் சரி என்னதான் நடக்குது பார்ப்போங்கிற ஆர்வத்தில் அவன் வந்திருக்கான்.
வந்த உடனே நான் இஷா தொழுது முடிச்சுட்டு ஃபரல் தொழுது முடித்த உடனே வந்த ஜமாத்தார்கள் ஒரு 20-25 பேர் வந்து எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் லைனாக உட்கார வச்சு ஃபாத்திஹா ஓதி தமிழ்லேயே துவா ஓதுனேன். யா அல்லாஹ், இந்த மாதிரி பள்ளிவாசலிலிருந்து ஒரு நபருக்காக வேண்டி நாங்கள் உதவி செய்கிறோம், அந்த மனுஷனுக்கு நீ நல்ல ஆரோக்கியத்தை கொடு, அந்த உதவி செய்கிற மனுஷனுக்கு யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ நீ உதவி செய், எந்த உறவினர்கள் அந்த மனுஷனை பார்த்துக்கிறாங்களோ அவங்கள நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி உதவியெல்லாம் செஞ்சு துவாலாம் செஞ்ச பிறகு நான் இதுக்கு யாராவது உதவுறவங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஏதோ பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். ஆப்ரேஷனுக்கு கொடுத்துட்டாங்க, ஆப்ரேஷனுக்கு கொடுத்துட்டாங்க, சின்ன சின்ன சில்லறை செலவுகளுக்குன்னு. நான் ஒவ்வொரு நமக்கு அவர் 2000 ரூபா பணம் கொடுத்துருந்தார். அந்த 2000 ரூபாய் எடுத்து நான் 2000 ரூபா கொடுக்குறாருன்னு சொல்லி நான் எடுத்து வைக்க வந்தவங்கெல்லாம் 500 500ன்னு சேர்த்து திடீர்னு பார்த்தா ஒரு இஷா தொழுகையில் 5000 ரூபா வந்துருச்சு. இந்த 5000 ரூபாயை வாங்கின உடனே அவங்க அழுதுட்டாங்க. எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் உதவி செய்கிறதுக்கு யாருமே ஆள் இல்லைங்க, இங்கெல்லாம் செய்யவும் மாட்டாங்க யாருமே, எங்களை யாருன்னே தெரியாத இடத்துல இப்படி கூப்பிட்டு உங்கள் மசூதியில் உட்கார வச்சு இப்படியெல்லாம் உதவி செஞ்சு நீங்கள் செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த வந்த பையன் எனக்கு வேறு என்னென்னமோலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு பள்ளிவாசல்னா ஒரு மாற்று மதத்தினர்களுக்கு கூட இவ்வளோ தூரம் இறங்கி வந்து சொன்ன செகண்டில் இப்படிலாம் அள்ளி கொடுக்குறாங்களே, இவ்வளோலாம் செய்வீங்களா உங்கள் சமூகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு போய் அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க வீடியோ போட்டாங்க, இவ்வளோ சிறப்பான ஒரு உதவின்னு. சமூகத்திற்கான தேவைகள், சேவைகள், தேவைகள் என்கிறதுலே எவ்வளவு தேவைகள் இருக்கிறது என்பதை பற்றி ஒரு சில தகவல்களை நமக்குள் நாம் பரிமாறிக்கொண்டோம். இந்த தேவைகளுக்கான சேவைகள் எப்படி இருக்க வேண்டும், நிறைவேற வேண்டும் என்பதிலே ஆரம்பமாக நாம் நமக்கு மத்தியில் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன என்று சொன்னால், நம்முடைய வாழும் இடங்கள், நம்முடைய வீடுகள் எங்கிருக்க வேண்டும், நம்முடைய வசிப்பிடம் எங்கிருக்க வேண்டும். பள்ளிவாசலை சுற்றி நம்முடைய வீடுகள் இருக்க வேண்டும். முதல் விஷயம், பள்ளிவாசலுக்கு அருகாமையில் நம்முடைய வீடுகள் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, இஸ்லாமியர்கள் சேர்ந்திருக்கக்கூடிய பகுதியில், இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில் நம்முடைய வீடுகள் இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் மிக முக்கியமானது. பள்ளிவாசலுக்கு அருகாமையில் இருக்கும் காலமெல்லாம் பள்ளிவாசலுக்கு இறங்கும் பரக்கத்தினுடைய அத்தனை விஷயங்களும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இஸ்லாமியர்கள் சேர்ந்திருக்கும் பகுதியிலே நாம் வசித்தோம் என்று சொன்னால் அதன் மூலமாக பல்வேறு நன்மைகள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மாறாக இன்டீரியரை இன்றைக்கு சமூகம் விரும்புகிறது. சொந்த வீடு அப்படிங்கிறப்ப ஊரை விட்டு ஒதுக்குப்புறமா ஏதாவது ஒரு நகர், ஏதாவது ஒரு பகுதி, ஏதோ ஒரு ஏரியா, அப்ப அந்த மாதிரி தனித்து போகக்கூடிய சூழலில் இஸ்லாமிய தெருக்கள் என்பது இல்லாமல், இஸ்லாமிய நடமாட்டம் இல்லாத தனிப்பட்ட நகர்ப்புறங்களாக தனிப்பட்ட ஏரியாக்களில் சென்று குடியிருக்கக்கூடிய சூழல் இது சரியானதல்ல, இது ஆபத்தானது. ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், பெரியவர்களான நமக்கு வேண்டுமானால் அது அமைதி தரும் இடமாக, நிம்மதி தரும் இடமாக, நமக்கான சொந்த வீடாக அது அமையலாம், இருக்கலாம். ஆனால் நம்முடைய அடுத்த தலைமுறையினர்களான அடுத்த ஜெனரேஷன் சிறுவர்கள், வாலிபர்கள், இளைஞர்கள், குழந்தைகள், அவர்களுக்கான ஒழுக்கக்கேடுகள், சீர்கேடுகள், கலாச்சாரம், கல்வி, மற்ற பல்வேறு விஷயங்களும் அதிலே அவர்களை பாழ்படுத்தி விடுகிறது. இஸ்லாமிய தெருக்களில் பள்ளிவாசலுக்கு அருகில் வசிக்கக்கூடிய சமயங்களிலெல்லாம் இந்த குழந்தைகள் ஒருவருக்கொருவர் பழகுவதும் பேசுவதும் இஸ்லாமியர்களோடு சேர்ந்திருப்பார்கள், மக்தப மதரசாக்களில் கலந்திருப்பார்கள். ஒரு நல்லது கெட்டது இது போன்ற பயானுடைய நிகழ்வுகள், ஃபங்க்ஷன்ஸு, மற்ற ஈது பெருநாள், பராத்துடைய இரவு, மேராஜுடைய இரவு, இது போன்ற சிறப்பிற்குரிய இரவுகள் என்று வந்து சொன்னால் அந்த சிறுவர்கள், அவர்களுக்கான இந்த இளைஞர்கள், அவர்களுக்கான அந்த எல்லா விதமான எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் பள்ளிவாசலோடும் இறை நம்பிக்கையோடும் இறை தொடர்போடும் கலந்திருக்கும். கலாச்சார சீர்கேடு என்பது ஏற்படாது. எப்பொழுது நாம் பள்ளிவாசலை விட்டு தூரமாகி போகிறோமோ, எப்பொழுது பள்ளியை விட்டு நகர்ப்புறத்தை விட்டு நாம் தனியாக நாம் குடியேறுகிறோமோ, அப்பொழுதெல்லாம் கலாச்சார சீர்கேட்டில் நாம் சிக்கிக்கொள்கிறோம். கலாச்சார சீர்கேட்டில் நாம் சிக்கிக்கொள்கிறோம். குழந்தைகளுக்கான மார்க்க கல்வியில் நாம் பின்தங்கி விடுகிறோம். மார்க்க சம்பந்தப்பட்ட பல்வேறு தகவல்களும் விஷயங்களும் நமக்கு வந்து அணுகாமல், வந்து கிடைக்காமல், அதிலே நாம் சூழ்நிலைகளை காரணம் காட்டி கலந்து கொள்ளாமல் தவிர்க்கப்படுகிறோம், தவிர்த்து கொள்கிறோம். இது நம்முடைய சமூகத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. நன்றாக ஒன்றை நாம் விளங்க வேண்டும். எந்த இனமாக இருந்தாலும் அது தனித்தனியாக இருப்பதில்லை. அது தன்னுடைய இனங்களோடு சேர்ந்து வாழும்போது அது ஒரு கம்பீரத்தை காட்டுகிறது. அது தன்னுடைய ஒரு தன்னம்பிக்கையை அந்த இடத்திலே உயர்த்தி பிடிக்கிறது. அவைகளுக்கான அந்த இடத்திலே அவைகளுக்கான அதிகாரத்துவத்தை அது மிகச் சிறப்பாக நடத்துகிறது. சாதாரண நாய், தெரு நாய், நைட் நேரத்தில் நீ வெளியில் போகிறப்ப நமக்கு நல்லா தெரியும். பகலில் வேறு மாதிரி இருக்கும். நைட்டில் போனோம்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியான்னா அந்த ஏரியாவில் இருக்கிற 10 நாய், அந்த 10ம் ஒன்றா சேர்ந்து நின்னா அந்த தெருவையே நம்மளால் கிராஸ் பண்ண முடியலை.
அப்ப அது அதற்கான அதிகாரம் என்று அந்த கூட்டு சேர்ந்து வாழுகின்ற அந்த பண்பை அது கடைபிடிக்குது. காட்டில் வாழும் மிருகங்களிலிருந்து வீட்டில் வாழும் மிருகங்கள் வரை, கால்நடைகள் வரை எல்லா உயிரினங்களும், ஒரு ஆத்துல மீன் நீந்துற மீன் குஞ்சுகள் உட்பட, கெண்டை மீன் அப்படின்னா கெண்டை மீன் பூரா ஒரு கேட்டகரி ஒன்னாவே சுத்துது, கெளுத்தினா கெளுத்தி பூரா ஒரு கேட்டகரி ஒன்னாவே சுத்துது. அப்போ அவை அவை அவையவைகளுக்கான இனங்களோடு சேர்ந்து சேர்ந்து வாழ பழகுகிறது, வாழுகிறது. ஆனால் மனிதன் மட்டும்தான் நம்மிடம் உள்ளது யாரிடத்திலும் சென்று விடுமோ, நாம் யாருக்கும் தர வேண்டியது வந்து விடுமோ, நம்மிடத்தில் உள்ளதை யாராவது பறித்து கொள்வார்களோ அல்லது நம்மை யாராவது எடுத்துக்கொள்வார்களோ, தர வேண்டிய கட்டாயம் வந்து விடுமோ என்று இவன் தூர தூர விலகி ஓடி பழகுகிறான். இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு தனி கலாச்சாரமாகவே போய்விட்டது. தன்னுடைய பகட்டையும் செல்வாக்கையும் கம்பீரத்தையும் காண்பிப்பதற்கு அவர்களுக்கு இந்த மனித சஞ்சாரங்கள் நிறைந்த பகுதி இடையூறாக தெரிகிறது. இதனால் ஏற்படக்கூடிய விபரீதம் மிக மோசமானது. இந்த சமூகத்திலே கல்வி, பொருளாதாரம், மருத்துவம் இவைகளெல்லாம் இந்த சமூகத்திற்கு கிடைக்காமல் போனதனுடைய மிக முக்கிய காரணம் இந்த தனித்துவம் தான். யாருக்கும் தராமல், யாருக்கும் கொடுக்காமல், யாரோடும் பழகாமல், யாரோடும் சேராமல், தனக்கு எனக்கு என்று தனக்குள் சுருக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய இந்த பண்பாட்டின் காரணமாகத்தான் இந்த சமூகத்திலே இன்றைக்கு கல்வியும் சரி, மருத்துவமும் சரி, கலாச்சாரமும் சரி சீர்கெட்டு போயிருக்கிறது. மற்றவருக்கு உணவளிக்கும் விஷயத்தில் குர்ஆன் எந்த அளவுக்கு அடிப்படையாக சொல்லுகிறது. வக்ஃபை பற்றி சொல்லும்போது அந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே கடைசியாக பேசிய கண்ணியத்திற்குரிய மஸ்தான் பாக்கவி சொன்னாரா இல்லையா? வக்ஃபுங்கிறது எவ்வளவு உயர்வானது, அந்த உயர்வில் மனிதர்களுக்கு பலன் தருவது என்பதை தாண்டி பறவைகளுக்கு பலன் தருவதற்கு உணவளிப்பதற்காக வேண்டிய வக்ஃபு செய்கிறார்கள். ஏன்? பறவைகள் உண்ணக்கூடிய உணவின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மை நான் மரணித்த பிறகும் காலத்துக்கும் எனக்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி. இது போன்ற செயல்பாடுகள் எல்லாம் மற்றவர்களுக்கு உணவளிப்பதெல்லாம் இன்னமா நுத்இமுக்கும் லிவஜஹில்லாஹி, அல்லாவுக்காக வேண்டித்தான் நாம் உணவளிக்கிறோம், அல்லாவுக்காக வேண்டித்தான் பிறருடைய அந்த செயல், பிறருடைய கஷ்டத்தை தீர்க்கிறோம், தேவையை நிவர்த்தி செய்கிறோம். இதுவெல்லாம் அல்லாஹுவுக்காக வேண்டித்தான். எப்பொழுது நாம் அல்லாஹுவுக்காக பிறரின் தேவைகளை பூர்த்தி செய்ய நாம் இறங்கி விடுகிறோமோ அதனுடைய பலாபலன் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகள் வரை, நாம் மரணித்த பிறகும் அதனுடைய பலன் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை மிக அற்புதமாக சொல்லியிருப்பார்.
அப்ப இந்த சமூகத்திற்கான சேவைகளில் உணவினுடைய சேவை மிக முக்கியமானது. சாப்பாட்டுக்கு வழி இல்லாத விதவைகள் இருக்கிறார்கள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாத மூதாட்டிகள் இருக்கிறார்கள், கிழவிகள் நிறைய இருக்கிறார்கள். அதே போல குடும்பத்தினர்களால் கைவிடப்பட்ட ஆண்கள், வயது முதிர்ந்த ஆண்கள், யாரிடத்திலும் சென்று கையேந்த முடியாத, கையேந்தினால் அவமானம் என்கின்ற இக்கட்டான சூழலில் உள்ள ஆண்கள் நிறைய பேர் இன்றைக்கு நடைபெணமாக உலவிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கான தேவையை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு இன்றைக்கு நமக்கு இருக்கிறது. இதுதான் சேவை. அவர்களுடைய உணவு தேவையை நிறைவேற்றுவது, பொருளாதார தேவையை நிறைவேற்றுவது. அதே போல கல்வியிலே இன்றைக்கு நாம் மிக மிக பின்தங்கி இருக்கிறோம். கல்வியிலே மிக மிக பின்தங்கி இருக்கிறோம். அதிகார வர்க்கத்தில் மிக மிக பின்தங்கி இருக்கிறோம். அதை சொல்லுகின்ற பொழுது நம்மிடத்திலே ஒரு பொடுபோக்குத்தனமும் கவனக்குறைவும் தலை தூக்கி நிற்கிறது. ஒன்றும் இல்லை, 1300 பேர் எஸ்ஐ போஸ்டிங்க்கு வேக்கன்சி இருக்கு. 1300 போஸ்டிங் தமிழ்நாட்டில் எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் காவல் உதவி ஆய்வாளருக்கான வேக்கன்சி இருக்கு. என்ன குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க? BA, BCom, BSc, B Pharm படிச்சிருந்தா கூட சரி, நீ ஏதோ ஒரு பட்டப்படிப்பு படித்திருந்தால் போதும், நீங்கள் வந்து தாராளமாக அந்த படிப்பை படித்து கோச்சிங் சென்டரில் ட்ரைனிங் எடுத்து நீங்கள் எஸ்ஐ ஆகலாம் என்று சொல்லப்படுகிறது. நம்மால கூப்பிட்டு, தம்பி உனக்கு தான் உடம்பும் இருக்குது, ஆளும் நல்லா தான் இருக்க, கொஞ்சம் ஏதாவது படிச்சுட்டு சும்மா தானே இருக்க, அந்த இதையும் இந்த வேலையும் போய் பார்க்கறதுக்கு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகமாக போலீஸ் துறையில் போய் நீ இது பண்ணலாமே. இந்த போலீஸ் துறையில் இஸ்லாமியர்களே இல்லாத ஒரு துறை, மிக குறைவான நபர்கள், 1% கூட ஆள் இல்லை. இது வந்து சாதாரண எடுபுடி கை காட்டுற வேலை கிடையாது. எஸ்ஐங்கிறது ஒரு ஸ்டேஷனுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர்னா அவருக்கு சப் இன்ஸ்பெக்டர் 2 பேர் இருப்பாங்க, 8 கான்ஸ்டபிள் இருப்பாங்க, ட்ரைனிங் எஸ்ஐ 4 பேர் இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தான ஒரு போஸ்டிங், அதில் கொஞ்சம் ட்ரை பண்ணி ஏதோ நீ கோச்சிங் படிக்கலாம்லப்பா அப்படின்னா போங்க சொல்லிட்டு. எங்கள் அத்தா சொன்னார், போக்கத்தை வந்தேன் போலீஸ் வேலைக்கு போவேன், நீ ஏன்டா அதை போய் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு. இந்த மாதிரி எல்லாம் நம்முடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் நம்முடைய தவறான ஒரு புரிதல்களும் இருந்தால் எங்கே நாம் கல்வியிலே மேலோங்கி வருவது? இப்படியெல்லாம் சொல்லி சொல்லித்தான் நம்முடைய நிலை மிக மோசமாக இருக்கிறது. எவ்வளவு மோசமாக போச்சுன்னா, நம்மை பற்றி பெருமையாக பேச வேண்டிய பாரத பிரதமரே நம்மை கேவலமாக பேசுகிறார். பஞ்சர் ஓட்டுறதுக்கு தான் லாய்க்கு இந்த இஸ்லாமிய இளைஞர்கள் அப்படிங்கிற.
பேசினார் ட்விட்டரில் அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். அப்போ இந்த மாதிரி நம்மிடத்தில் இருக்கக்கூடிய கல்வி, மருத்துவம், பொருளாதாரம் இதிலெல்லாம் தேவை நிறைய இருக்கிறது. அவைகளை செய்ய வேண்டிய சேவையாளர்கள் தேவைப்படுகிறார்கள். இதுக்காக நம்ம பெரிய இடத்துல போகணும்னு இல்லை. நம்முடைய முஹல்லாவில் தேவையுடையவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான படிப்புக்கான கல்வி செலவு, அவர்களுடைய மருத்துவ தேவைக்கான மருத்துவ செலவு, அவர்களுடைய உணவு தேவைக்கான உணவுக்கான ஏற்பாடு, இவைகளையெல்லாம் செய்ய வேண்டிய சேவைகளின் பட்டியலில் நாம் வகுத்து கொண்டு மிகச்சிறப்பாக நமக்கு மத்தியிலே நாம் ஒரு அற்புதமான களத்தை பணியாற்றினால் இந்த சேவைகள் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே போல கலாச்சாரத்திலே நாம் மிகப்பெரிய பங்கெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளிவாசலுடைய தொடர்போடு இருக்க வேண்டும். நம்முடைய பெண்களை இஸ்லாமிய பெண்கள் இஸ்லாமிய வழிமுறையில் நடக்கக்கூடிய பெண்களாக உருவகப்படுத்த இந்த செயல்பாடுகள் எப்படி சேவைகள் நடைபெறுகிறதோ அந்த சேவைகள் ஒரு புறம் நடைபெற்று கொண்டே இருந்தாலும் இந்த சேவைகளுக்கான தேவைகள் எல்லாம் அல்லாஹ்வின் வழியில் நடப்பதால் கிடைக்கிறது என்பதை புரிய வைக்க அவர்களை பள்ளிவாசலோடு இணைத்து இருக்க வேண்டும். பள்ளிவாசலோடு இணைத்திருக்க வேண்டும். எல்லா முஹல்லாலையும் பெண்கள் பயான் என்பது இன்றைக்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது, மிக அவசியமானதாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அத்தியாவசியமானதாக இருக்கிறது. மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றைக்கு பெண்கள் தெரிந்து கொள்ளுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாகி போய்விட்டது, அரிதாகி போய்விட்டது. இப்போ நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் ஜலகண்டாபுரத்தில் 107வது பெண்கள் பயான் நிகழ்ச்சி. வரக்கூடிய இமாம்கள் எல்லாமே பார்த்தா தமிழகம் தழுவிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் அதில் கலந்து சிறப்பிக்கிறார். அப்போ அப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து அவர்களுக்கு மார்க்க கல்வியை இந்த பெண்களுக்கு சமூகத்திற்கு போதிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் நமக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த சேவைகளுடைய லிஸ்டில் பெண்களுடைய பயானும் சரி, நம்முடைய மொஹல்லாவில் உள்ள ஏழைகளுக்கான உணவும் சரி, ஏழை சிறுவர்கள் சிறார்கள் கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள், மதரசாக்களுக்கு தேவையான கிதாபுகள், இவைகளை எல்லாம் கடந்து அவர்களுடைய பள்ளி படிப்புக்கான, உயர் படிப்புக்கான, பட்டப்படிப்புக்கான, அது போன்ற TNPSC கோச்சிங்க்கு தேவைப்படக்கூடிய இது போன்ற செலவீனங்களுக்கான உதவிகள் என்கின்ற தேவையும் இன்றைக்கு சமூகத்திலே நிறைய இருக்கிறது. அதே போல மருத்துவத்துறையிலே வயது முதிர்ந்தவர்கள், பெரியவர்கள், வயதானவர்களுக்கான மருந்து மாத்திரை செலவு என்பது இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தேவையாக இந்த சமூகத்திலே இருந்து கொண்டேதான் இருக்கிறது. எனவே சமூகத்திலே சேவைக்கான தேவை அதிகமாக இருக்கிறது. ஆனால் சேவையாளர்கள் மிகவும் தேவைப்படுகிறார்கள்.
நாம் சேவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான களம் மிக பெரிதானது. நாம் அதிகமாக சிரமம் எடுத்து பல ஊர்களுக்கு பிரயாணம் செய்ய வேண்டியதில்லை. நம்முடைய ஊரில் அதுக்கு தான் நான் முதல்ல சொன்னேன், சரியான ஒரு சென்சஸ் எடுத்தா தேவை யாருக்கு, சேவை யாருடையது, இவரையும் இவரையும் சேர்த்து வைக்கும் பாலமாக பள்ளிவாசலை நாம் ஆக்கி கொண்டால் இந்த தேவையுடையவர்களை இந்த சேவை செய்யவர்களோடு இணைக்கக்கூடியவர்களாக நாம் இருந்து, இதை உங்களுக்கு செய்து கொடுத்தவன் அல்லாஹ் தான், நீங்கள் பள்ளிவாசலுக்கு வந்தால் உங்களுடைய தேவை அல்லாஹ் யாராவது ஒருவரை கொண்டு நிறைவேற்றி தருவான் என்பதை ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு புரிய வைப்பதுதான் அசல் நோக்கமே தவிர வேறொன்றில்லை. இதைத்தான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களுக்கு போதித்தார்கள். அந்த போதனையிலே அவர்கள் வெற்றி கண்டார்கள். எந்த அளவுக்கு வெற்றி கண்டார்கள்? ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே ஜக்காத்து வாங்குறதுக்கு ஆள் இல்லை, ஜக்காத்து வாங்குறதுக்கு ஆள் இல்லை. எல்லோரும் தன்னிறைவடைந்தவர்களாக ஆகிவிட்டார்கள். ஏழைகள் என்பவர்களே இல்லாமல் போய்விட்டார்கள். காரணம் என்ன? ஜக்காத் சரியாக கணக்கிடப்பட்டு உரியவர்களிடத்திலிருந்து வாங்கப்பட்டது. தேவையுடையவர்களை பார்த்து சரியாக ஜக்காத் கொடுக்கப்பட்டது. அப்ப அந்த வகையில் நம்முடைய தன்னிறைவு என்பது இது போன்ற தேவையுடையவர்களுக்கு அவர்களுடைய தேவை நிறைவேறும் வகையில் நம்முடைய ஜக்காத்துடைய அந்த பைத்துல் மால்களை ஏற்பாடு செய்து இது போன்ற சேவைகளை செய்தால் நம்முடைய மொஹல்லாவிலும் அதே போன்று ஜக்காத்து வழங்கக்கூடியவர்கள் மட்டுமே இருப்பார்கள், வாங்கக்கூடியவர்கள் குறைந்து போவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சேவை இன்றைய காலகட்டத்திலே நமக்கு மிக அதிகமாக தேவையாக இருக்கிறது. எனவே நம்முடைய சேவைகள் தான் நமக்கான முதலீடுகள், மறுமைக்கான முதலீடுகள். இந்த சேவை தான் அமலே சாலிஹ் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது செய்வது அல்லாஹுக்காகவே நாம் செய்கிறோம். அது நம்முடைய பகட்டுக்காக நான் என்கின்ற தன்னுடைய தன்னை தான் என்கின்ற முற்படுத்துவதற்காக அல்ல. இஹ்லாசோடு செய்யக்கூடிய நல்லமல்கள் தான் நம்மை வெற்றியிலே கொண்டு சென்று சேர்த்துகிறது. அதில் இஹ்லாஸ் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் நாம் நஷ்டவாளியாக ஆகிவிடுகிறோம். செய்யக்கூடிய நல்லமல்கள் எதுவாக இருந்தாலும் வழுக்கு பாறையில் விழுந்த தண்ணீரை போன்று அது பிரயோஜனமற்றதாக போய்விடும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அதுபோல அது ஆகிவிடும். எனவே நம்முடைய செயல்கள் மிகச் சிறப்பானதாக இருக்க வேண்டும். அது இஹ்லாசோடு இருக்க வேண்டும். வாழும் காலத்திலும் நாம் மரணித்த பிறகும் நாம் செய்த நல்லமல்கள், அமலை சாலிஹான அந்த சிறப்பான நற்செயல்கள் நமக்கு பிரயோஜனம் தருவதாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கும் அதனுடைய பலாபலன்கள் அனுபவிக்கக்கூடிய வகையில் மிகச்சிறப்பானதாக இருக்க வேண்டும். ஆக மிகச்சிறப்பான சேவைகளை செய்யக்கூடிய சமூகமாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இந்த சிறப்பான கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இளைஞர்கள், ஜமாத்தார்கள், இந்த சேவைகளை பற்றி அறிந்து கொள்ள துடிப்போடு இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு இதனுடைய சேவைகளை மிக சிறப்பாக செய்கின்ற வாய்ப்பை வல்ல அல்லாஹ் நல்குவானாக.
அவர்களுக்கான கூலியை மிகச் சிறப்பானதாக இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள் புரிவானாக. செய்கின்ற சேவைகள் எல்லாம் சில காலங்களில் குறுகிய காலத்தோடு நின்று விடாமல் தொடர்ந்து கடைசி காலம் வரை நடைபெற்று வரக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நல்குவானாக என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
சேர்லேயே உட்காருங்க.